தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. கணிகர் அவர் வந்து திருதராஷ்டிரன் கிட்ட சொல்றாரு, ஒருத்தன் சரண்டர் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டா, பா அவன் தான் சரண்டர் ஆயிட்டான்ப்பா, விட்டு தொலையுதுப்பா, இதை மட்டும் நீ செய்யவே செஞ்சிராத அப்படின்றாரு. அதாவது சரண்டர் ஆனவன் எதிரி, அதை முதல்ல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது உனக்கு தீங்கு செய்த எதிரி சரண்டர் ஆயிட்டான் அப்படின்ற காரணத்துக்காக அவன்கிட்ட தயவுதாட்சியண்யம் காட்டாதே என்று கூறுகின்றார். இந்த கணிகருடைய அறிவுரைகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கிளியர் டிஸ்டிங்ஷன் இருக்கு. அதாவது இந்த எதிரி அப்படின்றதையே ரெண்டு கேட்டகரியா வச்சிருக்காரு. ஒண்ணு வந்து தீங்கு செய்தவன், செய்கின்றவன். இன்னொன்னு வந்து தீங்கு செய்யலாம் அப்படின்ற ஒரு பொசிஷன்ல இருக்கவன். சோ இதை வந்து நிறைய இடத்துல வித்தியாசப்படுத்தி காட்டுகின்றார் கணிகர். அதுக்கப்புறம் என்ன சொல்றார், சத்ருவாக இருப்பவன், அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நமக்கு ஏதாவது கெட்டது பண்ணவன், இவங்களை தானம் கொடுத்தாவது அழிக்க வேண்டும்னு சொல்றாரு. இது என்னது இது, தானம் கொடுத்து அழிக்க வேண்டும் அப்படின்னா, தானம் கொடுத்தா அவன் வாங்கிட்டு போப் போறான், அவனை ஒண்ணும் வளர்த்து விடுற மாதிரி தானே இருக்கு, அப்புறம் என்ன தானம் கொடுத்து அழிப்பது அப்படின்னா அதுக்கு கும்பகோணம் பதிப்புல ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதாவது நமக்கு வேண்டாத எதிரியா இருக்கவன், இதுக்கு முன்னாடி நமக்கு தேவையில்லாதெல்லாம் ஏதாவது பண்ணிட்டு இப்ப கொஞ்சம் சும்மா இருக்கவன், இவங்களை அவங்களுடைய சமையல்காரர் இந்த மாதிரி ஆட்களை பிடித்து காசை கொடுத்து, எப்பா அவன் திங்கிற சோத்துல விஷத்தை வச்சிரு, இப்படி அழிச்சிடணும் அப்படின்றார். இதைத்தான் வந்து தானம் கொடுத்தாவது அழித்து விட வேண்டும்னு இந்த இடத்துல அவர் சொல்லியிருக்கார் அப்படின்றது உரையாசிரியர்களுடைய விளக்கமாக இருக்கின்றது. அதுக்கப்புறம் ஆச்சரியமா ஒண்ணு சொல்றார். அதாவது மூணு அஞ்சு ஏழு, ராஜாதான் எல்லாத்துக்கும் பெரியவன், ராஜாவை அழித்து விட வேண்டும். அந்த ராஜா அப்படின்றவன் ஒரு பெரிய மரத்துக்கு அந்த ஆணி வேர் போன்றவன். அந்த வேர் போயிடுச்சுன்னா மரமே கிடையாது, பட்டு போயிடும். அப்ப அந்த ராஜாவை நம்பி இருக்கின்ற அத்தனை பேரும் ஒண்ணு இல்லாம ஆயிடுவாங்க. அதனால அந்த ராஜாவை மட்டுமாவது அழிக்க வேண்டும். கூடவே எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும் அப்படின்னா மூணு அஞ்சு ஏழு இதை அழிக்க வேண்டும்னு சொல்றாரு. அது என்ன மூணு அஞ்சு ஏழு அப்படின்னா, முதல்ல அந்த மூணு அப்படின்னு சொல்றது, இப்ப நம்ம அதை ஒண்ணுல இருந்து ஆரம்பிப்போம். ஒண்ணு வந்து ராஜா, மூணு அப்படின்றது ராஜா, ராஜாவுடைய மந்திரி, அதுக்கப்புறம் ராஜாவுடைய மித்ரன். மித்ரன் அப்படின்னா ஃப்ரெண்டு. இதுதான் மூணு அப்படின்றாரு. மூணுத்தையும் அழித்து விடலாம் அப்படின்றாரு.
அடுத்தது அஞ்சு என்ன அப்படின்னா ராஜா மந்திரி மித்ரன் மூணு பார்த்தோம் இல்லையா, கூடவே கோசாபதி சேனாபதி. கோசாபதினா ட்ரெஷரர் பொருளாளர், சேனாபதினா நம்ம எல்லாருக்குமே தெரியும் தளபதி. சோ அந்த மூணோட ரெண்டுத்தையும் சேர்த்து அழிச்சியானா அது இன்னும் உத்தமம் அப்படின்றாரு. அப்ப ஏழு என்ன அப்படின்னா இந்த ராஜா மந்திரி மித்ரன் கோசாபதி சேனாபதி அவங்களோட தேச ரக்ஷகர் துர்க்கர ரக்ஷகர் இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து அழிச்சிட்ட அப்படின்னு சொன்னா உனக்கு பிரச்சனையே கிடையாது. சோ ஒன்னு மூணு அஞ்சு ஏழு. அப்போ எப்படி வச்சுக்கணும் அப்படின்னா ஏழு லட்சியம் ஒன்னு நிச்சயம், இப்படி வச்சுக்கணும். நாம ராஜாவை அழிக்கணும் அப்படின்னு சொன்னா அவனை மட்டும் அழிச்சா கூட நிம்மதியா இருக்க முடியாது. அவனுக்கு உதவி செய்பவர்கள், அவன் பக்கம் நிக்கிறவங்க, இவர்களையும் அழிக்க வேண்டும். இதுல பாத்தீங்கன்னா அழிக்க வேண்டும் அப்படின்னா எல்லாரையும் கொல்ல வேண்டும் அப்படின்ற அர்த்தமும் கிடையாதுங்க. பகை நீங்க செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம ஒரு அர்த்தம் எடுத்துக்கணும். இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றாரு, இது கொஞ்சம் கான்ட்ராவா தோணும். எப்பவுமே எதிரிகளிடத்தில் பயத்துடன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஏங்க, ராஜா வந்து பயந்துக்கினே இருந்தான்னா அதுக்கப்புறம் எப்படி சரிப்பட்டு வரும்? டர் ஆயிடுச்சுன்னு வாங்களேன், பயம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் எப்படி அவர் செயல்ல இறங்குவார் அப்படின்னா இதை வந்து நம்ம கொஞ்சம் உல்டாவா பொருத்தி பார்க்க வேண்டும். அதாவது எதிரி ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அவனால என்னங்க பண்ண முடியும், நான்லாம் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, இந்த மாதிரி எத்தனை பேரை பார்த்திருப்போம், இவன் சர்வீஸ் என்ன, ஏன் சர்வீஸ் என்ன, நான் ராஜாவா வந்து எத்தனை வருஷம் ஆச்சு, நான் அரியணையில உக்காந்து எத்தனை வருஷம் ஆச்சு, இவன் என்னடானா அப்ப பிறந்து கூட இருக்க மாட்டான், இப்படிலாம் வந்து பேசிட்டு இருக்க கூடாது. எதிரி அப்படின்னும் போது எப்ப வேணாலும் அவன் தாக்குவான் அப்படின்ற ஒரு உணர்வு இருக்க வேண்டும். அதைத்தான் சொல்றாரு, எப்போதும் எதிரிகளிடத்தில் பயத்துடன் இருக்க வேண்டும் அப்படின்னு. அதுக்காக பயந்து நடுங்கின்னு டர் ஆயிடு அப்படின்னு அதுக்கு அர்த்தம் கிடையாது. அடுத்ததாக மிக மிக இரக்கமான சொல்லை சொன்ன போதிலும் கருணை காட்டக்கூடாது. இது யாருக்கு அப்படின்னா தீங்கு செய்த எதிரிகளுக்கு, எல்லாருக்கும் கிடையாது. ஏன்னா நான் அந்த ரெண்டு டிஸ்டிங்ஷன் சொன்னேன், தீங்கு செய்தவர்கள், செய்வா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், இந்த ரெண்டு கேட்டகரி இருக்கு. இல்ல நமக்கு தீங்கு பண்ணவன் ரொம்ப இரக்கமா, ஐயா என்னை மன்னிச்சிருங்க ஐயா, நான் அது மாதிரிலாம் பண்ண மாட்டேன் ஐயா, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லையா, அப்படி இப்படி என்னதான் வாய்ஜாலம் காட்டினாலும் அவன்கிட்ட கருணை காட்டி விடாதே, கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்றார். இந்த கணிகருடைய அறிவுரைகள் எல்லாம் பார்க்கும்போது ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து கே எம் பி அவர்களோட கேட்டாரு, என்ன அழிக்கிறதுக்கு மட்டும்தான் ஐடியா கொடுப்பாரான்னு. இது வந்து நம்ம கேள்வி நேரத்துல பதில் சொல்லி இருந்தோம். ஒரு ராஜா அப்படின்னு சொன்னா விரோதிகள் எதிரிகள் எப்பவும் இருக்கத்தான் செய்வார்கள். எந்த விதமான ஒரு எதிரியுமே இல்லாத ஒரு ராஜா அப்படின்னு இருக்க முடியாது. அந்த எதிரிகள் விரோதிகள் அப்படின்றவங்க நேரடியா ராஜாவோட பதவிக்கு குறி வைக்கிறது இல்ல ராஜாவோட உயிருக்கு குறி வைக்கிறதுன்றது மட்டும் கிடையாது. நாட்டுல குழப்பத்தை உண்டாக்குவது, மக்களோட பணத்தை ஆட்டைய போடுறது, ஜனங்களுக்குள்ள பூந்துட்டு கொலை கொள்ளை இதெல்லாம் செய்வது, இதெல்லாமும் அரசனுக்கு எதிரான காரியமாகத்தான் பார்க்க வேண்டும். இதுதான் இங்க முக்கியமான விஷயம். ஏதோ ராஜாவுக்கு மட்டும் அவர் உயிருக்கு மட்டும் ஆபத்து, அதனால இதெல்லாம் பண்ணணும்ன்றது கிடையவே கிடையாது. ராஜா அப்படின்றவர் ஒட்டுமொத்த மக்களை ரெப்ரசன்ட் செய்கிறவர், கூடவே அவர்களை பாதுகாப்புக்கு இவர்தான் பொறுப்பு. நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அடிக்கடி சொல்லுவாரு, ஜிமேதாரி ஜிமேதாரி அப்படின்னு. அந்த மாதிரி ஒட்டுமொத்த ராஜ்யமே இந்த ராஜாவைத்தான் நம்பி இருக்கின்றது. அதைத்தான் சொல்றார், ராஜா ஆணிவேர் போன்றவர். அவரை தூக்கிட்டான்னா அந்த மரமே ஒண்ணு இல்லாம ஆயிடும். அவரை நம்பி இருக்கிறவர்கள் குடிப்படைகள் எல்லாமே ஒண்ணு இல்லாம ஆயிருவாங்க. அப்ப யாருக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த அறிவுரைகள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காரே தவிர பர்சனலா உனக்கு வேண்டாதவனெல்லாம் போட்டு தள்ளிரு அப்படின்றது கிடையாது. இது பேசிக்கலி ஸ்டேட் கிராஃப்ட் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கருணைன்ற விஷயத்தையே ஒதுக்கி தள்ளிருன்றாரு. கண்டிப்பாக இருக்க வேண்டும். தப்பு பண்ணா தண்டனை தான்ப்பா, அது எனக்கு வேண்டியவன், அது மச்சினிக்கு சொந்தக்காரன், இல்லை இந்த மாதிரி சொன்னோம் இல்லையா, எந்த ஒரு கிரைட்டீரியாவும் பார்த்து மன்னிப்பு காமிக்காதே அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா கடுமையான தண்டனை உண்டு, அந்த தண்டனையிலிருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு எதிரிகளுக்கு, அதாவது இந்த தப்பு தண்டா பண்றவங்களுக்கு, கொலை கொள்ளை பண்றவங்க, திருடுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இது புரிந்தால் மட்டும்தான் அதெல்லாம் தடுக்கப்படும். அடுத்தது பாருங்க, தீங்கு செய்தவனை அழிக்க வேண்டும்னு சொல்றாரு. புரியுதுங்களா? தீங்கு செய்வான் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க இல்ல, தீங்கு செஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னா அவனை அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது இங்க வாங்க, விரோதியை. இப்ப வந்து அந்த தீங்கு செய்தவன் அப்படின்றத விட்டுட்டு அடுத்த கேட்டகரிக்கு வராரு. விரோதியை நல்வார்த்தை அல்லது கொடுப்பதினால் அழிக்க வேண்டும். இப்ப ஒரு கேள்வி வரலாம், என்ன சார் விரோதின்னு சொல்லிட்டாங்க, அப்புறம் அவங்களுக்கு வந்து நல்வார்த்தை சொல்றது இல்ல கொடுக்கறது அப்படின்னா என்னன்னா, இது நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எதிரியை அழிப்பது அப்படின்னா இருந்த இடம் தெரியாமல் அழிப்பதுன்றது மட்டும் கிடையாது. அவனை நம்ம ஃப்ரெண்ட் ஆயிக்கணும் அப்படின்னு சொன்னா அப்ப எதிரியே கிடையாது இல்ல. சொல்ல போனா இது ரொம்ப ரொம்ப சுலபமான வழி, ஆனா கொஞ்சம் ரிஸ்கியும் கூட. அதான் சொல்றாரு, விரோதியை நல்வார்த்தை அல்லது கொடுப்பதினால் அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. நல்ல தரமா பேசி, எதுக்கு நமக்குள்ள போட்டி, நம்ம ரெண்டு பேரும் பங்காளி, அது ஒண்ணு நான் இல்ல நீ ரெண்டு பேரும் யாரோ தானே அனுபவிக்க போறோம், எதுக்கு நாம சண்டை போட்டுக்கின்னு எவனுக்கோ தூக்கி கொடுக்கணும். இது ராஜாக்கள் சொல்ற இந்த மாதிரி நல்ல வார்த்தை பேசி அவங்களோட சமாதானமா போயிடலாம்.
இல்லைன்னா எதையாவது கொடுப்பதினால், எதுக்கு தேவையில்லாம நீ என்ன கொச்சல் குத்துனுக்கிற, இந்தா என்கிட்ட இவ்வளவு இருக்குது நீ வச்சுக்கோ, அவ்வளவுதானே, முடிஞ்சு போச்சு, எனக்கு கிடைக்கிறத நான் உனக்கு கொடுக்க போறேன், அதே மாதிரி உனக்கு கிடைக்கிறத நீ எனக்கு கொடுக்க மாட்டியா நாளைக்கு, அவ்வளவுதான், அவ்வளவு ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்கல் வாங்குறது, இப்படிதானே வந்து எல்லாமே சகஜமா இருக்குது. இப்படி எதிரியை எதிரி இல்லாமல் செய்வது அப்படின்றதும் ஒரு வழியாக கணிகர் கூறுகிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா விரோதியை சாமம், தானம், மித்ரபேதம் அல்லது யுத்தத்தினால் ஒழித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. சாமம் அப்படின்னா சமாதானம், தானம் அப்படின்னா எதையாவது கொடுப்பது, நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம். மித்திர பேதம் அப்படின்னா மித்திரன்னா ஃப்ரெண்டுன்றதை பார்த்தோம். நண்பர்களுக்குள் பிரிவை உண்டாக்குவதன் மூலம் அவன் பலத்தை அழிப்பது. அப்படி இல்லைன்னா யுத்தத்தினால் ஒழித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இதையும் வந்து எப்படி வேணா நம்ம அர்த்தம் எடுத்துக்கலாம் அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் படி. உதாரணமா பாத்தீங்களா, எதிரியெல்லாம் அழித்து விட வேண்டும், கொன்று விட வேண்டும்னு சொல்றாரு, இது வந்து வன்முறையை போதிக்கின்றது அப்படியும் சொல்லலாம். விரோதியை சாமம் தானம் அப்படின்னா சாமம்ன்றது சமாதானம். அப்போ சமாதானத்தினால் வந்து அழித்து விட வேண்டும்னா எப்படிங்க? சமாதானம் பேசினா ஃப்ரெண்ட்ஸ் தானங்க ஆவாங்க, அப்புறம் எப்படிங்க அவங்க அழிஞ்சு போவாங்க? சோ அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றாரு. முதல்ல சமாதானம் பேசு, ஓகே அப்படின்ட்டு ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அப்ப எதிரியே இல்லைன்னு ஆகி போச்சு, அவன் இனிமே நமக்கு ஒண்ணும் பண்ண போறது கிடையாது, அப்ப நானும் உனக்கு ஒண்ணும் பண்ண மாட்டேன் அப்படின்றது. அடுத்தது தானத்தினால். என்ன உனக்கு நான் மட்டுமே ஆட்டையை போட்டுனுக்கிறேன், இதானே உனக்கு கண்ணு உறுத்துது, இந்தா புடி உனக்கும் கொஞ்சம் குத்துடுறேன், நீ அதே மாதிரி ஏதாவது போட்டியானா எனக்கும் கொஞ்சம் கொடு. இப்படி வந்து தானத்தினால். இப்பவும் பாத்தீங்கன்னா இங்க வன்முறைக்கு இடம் இல்லை. அடுத்தது மித்திர பேதத்தினால். சில பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப துள்ளுவான், எப்படின்னா சுத்தி ஒரு பத்து பேர் இருப்பான். இப்ப அவங்களுடைய சப்போர்ட் இல்லை அப்படின்னு சொன்னா இவன் வாயே திறக்க மாட்டான். அப்போ அந்த மித்திர பேதம் நண்பர்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டாக்குவது, ஒத்தனை ஒத்தன் நம்பாம செய்யறது. ஏ நீ தானோ அவன்கிட்ட இத்தனை நாளா ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்து நிக்கிற, ஆனா அவன் உன்னை என்ன நினைச்சுன்னுக்கிறான் தெரியுமா, எந்த இடத்துல வச்சிருக்கான் தெரியுமா, இப்படி ஏதாவது ட்விஸ்ட் பண்ணி விடுறது. இல்ல நண்பன் எங்கேயாவது சிக்கல்ல மாட்டிக்கும் போது அவனுக்கு நம்ம போய் ஹெல்ப் பண்ற மாதிரி, பத்தியா இவ்வளவு நாளா அவன் கூட இருந்திய ஏதாவது பண்ணானா, நான் தான் எதுவா இருந்தாலும் நான் தான் அவனுக்கு பண்ணணும், ஆனா நீ என்னடானா விசுவாசத்தை அங்க வச்சுன்னுக்கிற, இப்படி போட்டு கலாய்ச்சி விடணும். இதெல்லாம் மித்திர பேதம் அப்படின்றது நண்பர்களுக்குள் பிரிவினையை உண்டாக்குவது அப்படின்ற கேட்டகரியில வரும். அப்போ இதுக்கும் வன்முறை தேவையில்லை. இது எதுலையுமே அடங்கல அப்படின்னா மட்டும்தான் யுத்தத்தினால் ஒழித்து விட வேண்டும். பட் இந்த அறிவுரையை பொறுத்த வரைக்கும் இது வந்து அரசருக்கு நேரடியாக விரோதத்தை உண்டாக்குபவர்கள், அவங்களுக்கு தான் இது அப்ளிகபிள் ஆகும். மற்றபடி திருட்டு பயிலுவா, கொள்ள கூட்டம், இவங்களோட போயிட்டு நீங்க இந்த சாமம், தானம், மித்திரபேதம் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்க கூடாது. கணிகர் சொல்லும் அறிவுரைகள் மொத்தத்துல திருதராஷ்டிரனுக்கு சொன்னாலும் அந்த கான்டெக்ஸ்ட் என்ன அப்படின்றத நாம ரொம்ப ரொம்ப உன்னிப்பாக கவனித்து புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் கவனிக்கணும். இதையெல்லாம் படிக்கும் போது ஒரு சிலர் இதை தவறாக சித்தரித்து, பாருங்க இவ்வளோ வன்முறை இருக்குது, எதிரி அழிச்சிடணும் ஒழிச்சிடணும்னு சொல்லுது, இதெல்லாம் ஏத்துக்க முடியுமா அப்படின்னு பேசுறாங்க. இதை காரணம் காட்டி தான் மகாபாரத புத்தகத்தை வீட்டுல வச்சுக்காதீங்க, கலகம் வரும், பங்காளிகளுக்குள்ள சண்டை வரும், அண்ணன் தம்பிக்குள்ளேயே பிரிவு வரும், சொத்து தகராறு வரும், இப்படி எல்லாம் நிறைய புரளி கிளப்பி விட்டுருக்காங்க. ஆனா இவ்வளோ பேசுறவங்க தான் Sun Tzu and the art of war அப்படின்ற புத்தகத்தை, ஒரு பெரிய புத்தகத்தை வாங்கி வீட்டுல இந்த டிராயிங் ரூம்னு சொல்லுவாங்க இல்லையா, வரவேற்பறை, அதுல எல்லாரும் கண்ணில் படுற மாதிரி அப்படி பெருசா ஒண்ணு வச்சுப்பாங்க. பார்த்தீங்களா, நாங்க எவ்வளவு எவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் படிக்கிறோம் அப்படின்னு. இதுல இருக்கிறத விடவா அதுல பெருசா சொல்லியிருக்க போறாங்க. ஆனா அந்த வன்முறையை ஏத்துப்பாங்க, அதுல சொல்லியிருக்கிறதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா அது வெளிநாட்டுக்காரன் சொன்னது இல்ல, நம்ம ஊர்ல சொன்னா அதை ஏத்துக்க மாட்டோம். இதானே நம்மளுடைய வழக்கமா இருக்குது. இதை வன்முறைன்னு பார்த்தா வன்முறை இல்ல, எப்படி நடந்து கொள்ள வேண்டும் மேனேஜ்மெண்ட் டெக்னிக்ஸ் அப்படின்னு பார்த்தா மேனேஜ்மெண்ட் டெக்னிக்ஸ், அவ்வளவுதான். நம்ம இது எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்றத பொறுத்தது. எந்த இடத்துல அப்ளை பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரி இதை ஈஸியா மாடிஃபை பண்ணிக்கலாம். அழிக்க வேண்டும் அப்படின்னா உயிரை நீக்க வேண்டும்ன்றது மட்டுமே அர்த்தம் கிடையாது. அங்க விரோதத்தை, பகைமையை இல்லாமல் செய்ய வேண்டும், எதிரியை தோற்கடிக்க வேண்டும். இந்த அர்த்தத்திலையும் நாம இதே டெக்னிக்கை யூஸ் பண்ணலாம். இதுவரைக்கும் கணிகர் வந்து அவர் பாட்டுக்கு அட்வைஸா எடுத்து விட்டுனுக்கிறாரு. இது எப்படி விலையில்லா அட்வைஸா இல்ல இதுக்கு ஏதாவது வாங்கினாரா அப்படின்றத பத்தி ஒன்றும் குறிப்பு இல்லை. இதெல்லாம் திருதராஷ்டிரன் நிதானமா கேட்டுட்டு இருக்காருங்க. கூடவே அதான் நம்ம துரி, அதுக்கப்புறம் கர்ண, அதுக்கப்புறம் துச்சாசன, அதுக்கப்புறம் சகுனி, இந்த நாலு பேரும் கூட இருக்காங்க. இப்போ மொத தடவையா இன்டர்வீன் பண்றாரு திருதராஷ்டிரன். சரிங்க, இந்த சாம வேத தானம் இப்படி எல்லாம் சொன்னீங்க, ஆனா இதெல்லாம் எப்படி யூட்டிலைஸ் பண்றது இந்த டெக்னிக்கை அப்படின்னு பிராக்டிக்கலா ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து இந்த மாதிரி பண்ணணும், இப்படி பண்ணா எதிரியை ஒழிச்சு கட்டிடலாம் அப்படின்னு விலாவாரியா விளக்கினாதானே எங்களுக்கு புரியும். இப்போ இந்த சாம பேத தான தண்டம் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கு, நம்ம வந்துச்சா? பஞ்சதந்திர கதைகள், விஷ்ணு சர்மா ஞாபகம் இருக்கா? ஒரு ராஜா, அவருக்கு நாலு பசங்க, மரமண்டியா இருக்கானுங்க, ஒன்னும் ஏறல. ராஜாவுக்கு ஒரே கவலை, நம்ம வேற ராஜா, நமக்கு அப்புறம் இவங்க தான் பட்டத்துக்கு வரணும், ஒண்ணுமே தெரியாத தத்தி பிள்ளைங்களா இருக்குது, இதை எப்படி தேத்துறது அப்படின்னும் போது இங்க இவர்கிட்ட கொண்டாந்து விடுறாங்க. ஒண்ணுமே தெரியலங்க, நாளைக்கு ராஜாவாயிட்டானா என்ன பண்ண போறதுன்னு தெரியல, நீங்க தான் அவங்களை எப்படியாவது ட்ரெயின் பண்ணணும் அப்படின்னு உடனே, அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதீங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சதந்திரம், ஐந்து தந்திரங்கள்.
இந்த ஐந்து தந்திரங்களை அடிப்படையாக வச்சு ஏராளமான கதைகள். அதுல நரி வரும், புலி வரும், சிங்கம் வரும், கழுதை வரும், எருது வரும், காக்கா வரும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். இந்த விலங்குகளை வைத்து கதை சொல்லி அந்த பசங்களை புத்திசாலியாக்கி ஒரு திறமையான ராஜாவாக்கினார். இதைத்தான் நம்ம இன்னைக்கு பஞ்சதந்திர கதைகள்னு படிச்சுட்டு இருக்கோம். பட் அதுக்கெல்லாம் முந்தைய காலகட்டத்திலானது மகாபாரதம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி திருதராஷ்டிரன் கேட்ட உடனே கணிகர், வெரி குட், நீங்க எக்ஸாம்பிளோட கேக்குறீங்கல்ல, ரைட், நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு இதுக்கு உதாரணத்துடன் அவர் ஆரம்பிக்க போகின்றார். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.